பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட ஒரு இடம் நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை செய்யுமா என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். அநேக நேரங்களில் இந்த இடத்துல இருக்கிறேன், என்னுடைய பிறப்பினுடைய அந்த சூழ்நிலை மிகவும் தாழ்வாக இருக்கிறது, இந்த இடத்துல இந்த வீட்டில் இந்த ஏழ்மையான கோலத்தில் நான் இருக்கிறபடியினாலே என்னுடைய ஆசீர்வாதம் தடைப்பட்டு போகிறது என்கிறதான ஒரு கேள்விகள் நமக்கு எழும்பலாம். ஆனால் பிரியமானவர்களே, ஒரு இடம் என்பது அது தற்காலிகமான ஒன்றாக இருக்கிறது. சில நேரங்களிலே அந்த இடம் நமக்கு உதவலாம், இல்லை ஆரோக்கியத்தை தரலாம், ஆரோக்கியத்தை தராமல் போகலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் எப்பொழுதுமே என்றென்றும் மாறுவதில்லை. ஏன்னா நம்மை ஆசீர்வதிப்பது தேவன் தான். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் விருப்பம் கொள்ளுவராகவும், அவர் சித்தம் கொண்டவராகவும், அவர் நம்மை எப்பொழுதுமே அவர் சமாதானத்தின் வழியில் நடத்தவும் அவர் பிரியப்படுகிறார். அப்போது ஒரு இடம், இந்த இடத்துல நான் இருக்கிறேன், இந்த இடம் தான் எனக்கு என்ன பண்ணுது, ஒரு சாபத்தை கொடுக்குது, இந்த வீட்டிலேருந்து மாறிட்டேன்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனேங்க, ரொம்ப ஆசீர்வாதம் எனக்கு, எனக்கு என் கடந்தொல்லாம் போயிடுச்சு, என் பிரச்சனையெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி நிறைய கிறிஸ்தவர்களும் இப்படிப்பட்டதான ஒரு காரியங்களை அவர்கள் செய்வதுண்டு. பாரம்பரியமாக மனுஷன் மூலமாக வருகிறதான இந்த வாஸ்துக்களையும் என்ன பண்ணுறாங்க மனிதர்கள், இல்லை கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் கூட பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த வீடு சரியில்லை, அதனால் கொஞ்சம் இதை இடித்து என்ன பண்ணோம், கட்டணும் அப்படின்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு பல லட்சங்களை மனிதர்கள் செலவழிப்பது உண்டு. நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், ஒரு இடமானது நம்முடைய ஆசீர்வாதத்தை ஒருபோதும் தடை பண்ண முடியாது. ஏன்னா இந்த பூலோகத்துக்குரிய அந்த இடங்கள், அந்த பூமி, அந்த ஐம்பூதங்கள் சொல்லுவாங்கள்ல, அதை காட்டிலும் தேவன் நம்மில் தான் அவர் பிரியம் கொண்டவராக இருக்கிறார். வேதத்தில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, அவ்விடத்தில் அவர்கள் இருக்கையில் அவர்களுக்கு அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. அவள் தன் முதற் பேரான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாதிருந்தபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியில் கிடத்தினாள். அப்பொழுது அந்த நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். பிரியமானவர்களே, இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை பற்றி இந்த வசனமானது சொல்கிறது. பிரசவ காலம் நேரிட்டது, சத்திரத்தில் இடம் இல்லை, அதனால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியில் கிடத்தினார்கள். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டவராகிய இயேசுவானவர் மாட்டு கொட்டாயில் பிறந்தார் அப்படின்னுவாங்க. ஆனால் இங்கே முன்னணி முன்னணை அப்படின்னு சொன்னால் இது மாட்டு கொட்டாயில், மாறாக இது குதிரை மற்றும் மாடுகள் அந்த தண்ணியோ அதற்கான உணவையோ அதில் ஊற்றி வைத்திருப்பார்கள். அது மாதிரி அந்த விலங்குகள் வந்து அது குடிக்கிறதான தொட்டி தான் முன்னணை, ஆங்கிலத்தில் மேஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த முன்னணையிலே தான் என்ன பண்ணுறாங்க, அதை க்ளீன் பண்ணி அந்த துணிகளில் சுற்றி இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இங்கே கிடத்துறாங்க. அப்போ இன்றைக்கி இயேசுவானவர் மாட்டுக்கொட்டாயில் பிறந்தார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவர் மாட்டுக்கொட்டாயில் பிறக்கலை, சத்திரத்தில் அங்கே இடம் இல்லை. சத்திரத்தில் அவர் பிறந்தார், சத்திரத்தில் இடம் இல்லாதபடினால அந்த ரூம் கிடைக்கல. அதனால் அங்கே அந்த முன்னணையில் அந்த துணிகள் சுற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அங்கே கிடத்தி வைக்கிறார்கள். பிரியமானவர்களே, இப்போ இயேசு கிறிஸ்துவை அங்கே முன்னணியில் து சுற்றி வைக்கிறதுனால அவருடைய வல்லமை அதனால் குறைஞ்சிச்சா? அவருடைய மரியாதை எதனா குறைஞ்சிச்சா? இல்லை, நடக்க வேண்டியதான அந்த கிரியையானது நடந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்க்குறோம், தேவதூதன் வந்து எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னணியிலே கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். கரெக்டாக ஒரு ஐடென்டிஃபிகேஷன். பிரியமானவர்களே, சத்திரன்னா இவன் ரூம் ரூமாக போய் தேடின்னு இருக்கணும். உள்ளே எந்த இடத்துல இருக்கிறாரு, இயேசுவானவர் பிறந்தாராமே, ரட்சகர் பிறந்திருக்கிறாரு, எங்கன்னு தேடணும். அதுக்காக ஒரு ஐடென்டிஃபிகேஷன், ஒரு அடையாளத்தை அங்கே தேவதூதன் சொல்கிறாரு. முன்னணையில் இந்த உலகத்தில் யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, அந்த மாடு குதிரை குடிக்கிற அந்த தொட்டி தண்ணியில் குழந்தைய கலத்த மாட்டாங்க. ஆனால் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ இடம் இல்லை, அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு நிர்பந்தம், அந்த துணிகளை சுற்றி முன்னணி கிடத்துறாங்க. ஆனால் இதுதான் உங்களுக்கு அடையாளம் அப்படின்னு தேவதூதன் நாங்கள் சொல்கிறோம். இது தேவனுடைய சித்தம். ஆனால் அதுக்கப்புறம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமையை என்ன பண்ணோம், அந்த முன்னணை தடுத்து நிறுத்திருச்சா?
பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு இடம்தான் எனக்கு பிரச்சனை, இந்த ஊரில் பிறந்தம்பா, இந்த இடத்துல பிறந்தம்பா, இந்த வீடு தான்பா எனக்கு என் ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்திச்சு, அதனால் ஒரு பக்கம் இடிப்பேன், இல்லை ஒரு பக்கம் கட்டுவேன், இல்லை அங்கேருந்து போய் இன்னொரு வீட்டில் தங்குவேன், வாடகை வீட்டில் தங்குவேன், அவங்க இருக்கிறாங்க அதனால் அங்கே பக்கத்தில் இருப்பேன், இந்த ஊர் சரியில்லை, இந்த இடம் சரியில்லை. பிரியமானவர்களே, ஒரு இடமானது ஒரு ஆசீர்வாதத்தை ஒருபோதும் தடைப்படாது. இந்த நாளில் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசுவானவர் முன்னணியில் கிடத்தினார்னா அவருடைய தேவனுடைய சித்தம் அங்கே எதனா குறைஞ்சு போச்சா? அவர் செய்ததான அந்த கிரியை இந்த உலகத்தில் வந்து அவர் கொடுத்ததான விலை மதிக்க முடியாத ஒரு ஆசீர்வாதம், எல்லாருக்குமே ஒரு ரட்சிப்பு, அநேகருக்கு ஆசீர்வாதம், அற்புதங்கள், அடையாளங்கள் யாவற்றையும் ஆண்டவராக செய்து முடித்து கடைசியாக தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியாது தன்னுடைய ஜீவனையே என்ன பண்ணார், எல்லாரும் கொடுத்தார். இது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அப்போது தேவனுடைய சித்தமானது ஒரு இடத்தினாலே தடைபடுதுன்னா அது நாம் நம்மில் வைத்திருக்கிறதானே, இந்த உலகத்தில் வைத்திருக்கிறதான மூட நம்பிக்கை. அப்போ இந்த மூட நம்பிக்கையிலிருந்து ஒரு கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுறோம், விடுபட வேண்டும். பெரியோர்கள் மற்றவர்கள் சொல்கிறதான அந்த கண்மூடித்தனமான அந்த காரியங்கள், அவங்க ஏதோ சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லாதபடினாலே யாருன்னா வந்து இந்த இடம் தாங்க சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த மனுஷனுடைய அந்த மனசானது வாழ்க்கை ஃபுல்லாக இந்த இடம் சரியில்லைன்னாங்க, இந்த இடம் சரியில்லைன்னாங்க, இந்த இடத்துல தான் அவங்களுக்கு பிரச்சனையா, இந்த இடத்துல தான் அவங்களுக்கு இது மாதிரி கெட்டது நடந்தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை குறித்தே அவர்கள் என்ன பண்ண யோசித்து கொண்டு இருப்பார்கள். அந்த இடத்திற்காக பல காரியங்களை செலவழிப்பார்கள், மன உளைச்சலுக்குள்ளாவார்கள். இப்படியாக மனுஷனுடைய மனமானது எப்படி யோசித்து கொண்டிருக்கும். ஆனால் பிரியமானவர்களே, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், நான் நீதிமான், நான் தேவனுடைய பிள்ளை, நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கபடியினாலே என்னுடைய வாழ்க்கை முழுவதும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னு இருக்கும் பொழுது எனக்கான ஒரு வல்லமை, எனக்கான ஆசீர்வாதத்தை யாராலும் அந்த இடமோ பொருளோ மற்ற காரியங்களோ தடை செய்ய முடியாது. இன்றைக்கு தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க நினைத்தால் அது ஒரு நாளும் ஒருபோதும் தடைபடாது. அவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் ஆற்றல் உள்ள உள்ளவராயிருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாட்களில் நம்ம கூட நிறைய சூழ்நிலையில் தேவனுடைய சித்தத்தை மிஞ்சி நம்ம செய்கிறதான அந்த செயல்களானது என்ன பண்ணுது, நமக்கு வேதனையும் நம்முடைய வாழ்விலே நமக்கு தொய்வையும் ஏற்படுத்துகிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு சத்தியம் கருப்பொருள் என்னன்னா, ஒரு இடம் நம்முடைய ஆசீர்வாதத்தை ஒருபோதும் தடைபடாது, தடை பண்ண முடியாது, தடுக்க முடியாது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்முடைய ஆசீர்வாதம் நமக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். அந்த நம்பிக்கையில் இந்த நாளை கடந்து செல்லுங்கள். தேவன் தாமே இந்த நாளை உங்களையும் ஆசீர்வதிப்பாராக.